Kanchipuram மாவட்டம் Kooram அப்படின்ற அழகான கிராமத்தில் இருக்கிற அருள்மிகு ஆதிகேசவ பெருமாள் மற்றும் அருள்மிகு கூரத்தாழ்வான் திருக்கோவில். காஞ்சிபுரத்திலிருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கிற ஒரு அழகான கிராமம் தான் Kooram. இந்த ஊரில் அமைந்திருக்கிற சுமார் ஆயிரம் வருடத்துக்கு மேல் பழமையான அருள்மிகு ஆதிகேசவ பெருமாள் மற்றும் கூரத்தாழ்வான் திருக்கோவிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த கோவிலோட முன்புறத்திலே பார்த்தீங்கன்னா சிறிய நிலையில் ஹயக்ரீவர் திருக்கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் மொத்தம் இரண்டு பாகங்களை உடையதாக அமைந்திருக்கிறது. முதல் பாகத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் வந்து மூலவராக காட்சி தராரு. இரண்டாம் பாகத்தில் பார்த்தீங்கன்னா ராமானுஜரோட தீவிர சீடரும் பெருமாளின் தீவிர பக்தருமான இந்த கோவிலில் அவதரித்த அருள்மிகு கூரத்தாழ்வான் சன்னதி அமைந்திருக்கு. முதல் பாகத்தில் இருக்கிற அருள்மிகு ஆதிகேசவ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி தாயாரோட நின்ற நிலையில காட்சியளிக்கிறாரு. அங்கேயே ஆண்டாள் சன்னதியும் ஆஞ்சநேயர் சன்னதியும் அமைந்திருக்கு. ஆதிகேசவ பெருமாளின் வலதுபுறத்தில் பார்த்தீங்கன்னா பங்கஜவள்ளி தாயாரின் சன்னதியும் தனிச்சன்னதியாக அமைந்திருக்கு. இந்த கோவிலோட இரண்டாம் பாகத்தில் அருள்மிகு கூரத்தாழ்வான் சன்னதி அமைந்திருக்கு. கூரத்தாழ்வாரோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா குரேசன். இவர் கிபி ஆயிரத்தி எட்டில் இந்த கோவிலில் அவதரித்தவர். இவர் ராமானுஜர் அவர்களின் முதன்மை சீடர் ஆவார். மிகப்பெரிய செல்வந்தரா பிறந்த இவர் ராமானுஜர் வழியில பெருமாளுக்கு சேவை செய்யும் நோக்கத்தில் தன் சொத்துக்கள் அனைத்தையும் துறந்து ஏழைகளுக்கு அன்னதானம் வழங்கியே பெருமை பெற்றவர். கூரத்தாழ்வார் அமைந்திருக்கிற இரண்டாம் சன்னதியில் அவரோட வாழ்க்கை வரலாறை சித்தரிக்கும் விதத்தில் ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கு. பெருமாள் மீது கொண்ட பக்தியின் காரணமாக குரேசன் என்று அழைக்கப்பட்ட இவர் Kooram அப்படின்ற ஊரில் இருந்ததுனால கூரத்தாழ்வான் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இவர் அமைந்திருக்கிற இந்த கோவிலின் இரண்டாம் பாகம் பார்த்தீங்கன்னா இவர் வாழ்ந்த பகுதி அப்படின்னு சொல்லப்படுது. அவர் பிறந்த அறை தான் அவரோட சந்நிதியாக இப்போ மாற்றப்பட்டிருக்கு.
இந்த கோவிலின் இரண்டாம் பாகமான கூரத்தாழ்வான் சன்னதியில் பிள்ளை லோகாச்சாரியார், மணவாள மாமுனிகள், ராமானுஜர், பராசர பட்டர், சேனை முதலி, நம்மாழ்வார் மற்றும் திருமங்கை ஆழ்வார் போன்ற பலரின் சன்னதிகளும் அமைந்திருக்கு. இந்த கோவிலோட முக்கிய திருவிழா நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதத்தில் உடையவர் சாற்று முறையும், வைகாசியில் நம்மாழ்வார் பராசர பட்டர் சாற்று முறையும், ஆடி பூரம் மற்றும் புரட்டாசி மாதத்தில் இருக்கிற அனைத்து சனிக்கிழமைகளையும் முக்கிய நாளாகும். ஐப்பசி மாதத்தில் மணவாள மாமுனிகள், சேனை முதலி, பிள்ளை லோகாச்சாரியார் ஆகியோருக்கு சாற்று முறையும், கார்த்திகை மாதத்தில் திருமங்கை ஆழ்வார் சாற்று முறையும் கார்த்திகை தீப நாளும் முக்கிய நாளாக உள்ளது. மார்கழி மாதத்தில் ஆழ்வார் நட்சத்திரமும் ஜனவரி மாதம் தேரோட்டமும் நடைபெறுது. இவையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோட முக்கிய நாட்களாகும்.
ஆயிரம் வருடத்துக்கு மேலே பழமையான இந்த கோவில் கூரம் அப்படின்ற அழகான கிராமத்தில் அமைதியான நிலையில் அமைந்திருக்கு. நீங்கள் காஞ்சிபுரத்துலேருந்து அரக்கோணம் எப்பயாச்சும் ட்ராவல் பண்ணீங்கன்னா பாதி வழியிலே இருக்கிற இந்த கூரத்தில் அமைந்திருக்கிற அழகான இந்த கோவிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் மனதின் அமைதி மேலோங்கும். இந்த கோவிலோட முன்புறத்திலேயே விஷ்ணுவின் மறு அவதாரமான ஹயக்ரீவருக்கு சிறிய நிலையில் ஒரு கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கூரம் அப்படின்ற ஊருக்கு காஞ்சிபுரத்துலேருந்து பேருந்து வசதி இருக்குது. ஆனால் டைமிங்க்கு தான் உங்களுக்கு வந்து பஸ்ஸு கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து சொந்த வாகனத்தில் போனீங்கன்னா சிறந்ததாக இருக்கும். காலையில் பன்னெண்டு காலையில் ஏழு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரையிலும், மாலையில் நான்கு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் இந்த கோவில் திறந்திருக்கும். இதே கூரம் அப்படின்ற ஊரில் பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்ட ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்த சிவன் கோயில் ஒன்றும் அமைஞ்சிருக்கு. நீங்கள் இந்த பெருமாள் கோயிலுக்கு போகும்போது அந்த கோவிலுக்கும் போயிட்டு வாங்க. அந்த கோவிலோட வரலாறு இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.